Australia வுக்கான Cricket சுற்றுலாவை மேற்கொண்டிருந்த இந்திய அணிக்கும் Australia அணிக்கும் இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்டதான டுவெண்டி டுவெண்டி தொடர் நிறைவுக்கு வந்திருக்கிறது. முன்னதாக மூன்று போட்டிகள் கொண்டதான ஒரு நாள் தொடரை மிச்சல் மார்ஷ் தலைமையிலான Australia அணி இரண்டுக்கு ஒன்று என்று கைப்பற்றியது. இப்போது ஐந்து போட்டிகள் கொண்டதான டுவெண்டி டுவெண்டி தொடரை India இரண்டுக்கு ஒன்று என்று கைப்பற்றியிருக்கிறது. ஆரம்ப ஆட்டம், இறுதி ஆட்டம், இந்த இரண்டு ஆட்டங்களும் மழையால் கழுவப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு ஆட்டங்களிலும் India பிரமாதமான ஆரம்பத்தை மேற்கொண்டிருந்தது. முதலாவது போட்டியில் ஒரே ஒரு விக்கெட் இழக்கப்பட்டிருந்தது. பத்து ஓவர்கள் தொன்னூற்றி ஏழு ஓட்டங்கள் பெற்ற நேரத்தில் மழை குறுக்கிட்டது. மழை குறுக்கிட்டு அந்த போட்டியை தொடர முடியாத நிலையில் கழுவப்பட்டது. இதே மாதிரி இன்றைய ஆட்டமும் கூட, ஐந்தாவதும் இறுதியுமான ஆட்டமும் கூட மிகச்சிறப்பான நிலையில் India இருந்தபோதுதான் மழை குறுக்கிட்டது. மழை குறுக்கிட்டு போட்டியை மேற்கொண்டு நடத்த முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான நிலையில் போட்டி கைவிடப்பட்டிருந்தது. ஐந்து ஓவர்கள் நிறைவுக்கு வரவில்லை. ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். விக்கெட் இழக்கப்படவில்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. நான்கு புள்ளி ஐந்து ஓவர்கள் நிறைவில் ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்கள், ஓவருக்கு பத்துக்கும் அதிகமான ஓட்ட சராசரியில் India துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்த போதுதான் மழை குறுக்கிட்டது. சுப்மான் கில் பதினாறு பந்துகளிலே ஆட்டமிழக்காது இருபத்தி ஒன்பது, அபிஷேக் சர்மா பதிமூன்று பந்துகளில் இருபத்தி மூன்று. இருவரும் சிறப்பான ஆரம்பம். ஆக மொத்தத்தில் மழையால் கழுவப்பட்ட இரண்டு ஆட்டங்களிலும் கூட India நல்ல ஒரு ஆரம்பத்தை பெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் போட்டியை தொடர முடியாத நிலையில் போட்டி கழுவப்பட்டது. இரண்டாவது ஆட்டத்தை பொறுத்தவரையில் இரண்டாவது ஆட்டத்தில் Australia வெற்றி பெற்றது. India ஒட்டுமொத்தமாக சுருண்டு போனது. ஆனால் மூன்றாவது நான்காவது ஆட்டங்களிலே மிகச் சிறப்பான ஒரு வெற்றியை India பெற்றுக்கொண்டது என்பதும் கவனிக்கத்தக்கது. இதன் மூலமாக இரண்டுக்கு ஒன்று என்று சொல்லி இப்போது தொடர் India வசம் வந்திருக்கிறது. கம்பீர் மீது ஏராளமான விமர்சனங்கள். சஞ்சு சாம்சனை டிராப் பண்ணியது, சஞ்சு சாம்சனை ஓபனராக இருந்து மிடில் ஆர்டருக்கு மாற்றியது, சுப்மான் கில்லுக்கு தொடர்ந்து வாய்ப்புகளை கொடுப்பது, சுப்மான் கில்லை அணிக்குள்ளே கொண்டு வந்த காரணத்தால் அணியினுடைய சமநிலை என்பது இப்போது பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. ஹர்ஷித் ராணாவை முதல் இரண்டு போட்டிகளிலும் சேர்த்தது, ஹர்ஷ்தீப் சிங்கிக்கு வாய்ப்பு கொடுக்காதது, இப்படி பல விதமான விமர்சனங்கள் கம்பீர் மீது இருக்கிறது. இப்படி கம்பீர் மீது விமர்சனங்கள் இருக்க மழையினுடைய தயவால் ஓரளவிற்கு India வென்றிருக்கிறது. சில வேளைகளில் இந்த தொடர் இழக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் கம்பீருக்கு இன்னும் மிகப்பெரிய நெருக்கடிகளை இந்த தொடர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். India சிறப்பாக விளையாடியது, இல்லை என்று இல்லை. தொடரை வெல்வதற்குரிய அத்தனை தகுதிகளும் இருந்தது. ஆனால் கம்பீரும் அகார்காரும் மேற்கொள்கின்ற மோட்டுத்தனமான நடவடிக்கைகள் பலத்த விமர்சனங்களை தோற்றுவித்திருந்தன. சில வேளைகளில் இந்த தொடரை காவு கொள்ளக்கூடிய நிலைமைக்கு கூட இட்டுச் சென்றிருக்கும் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் இரண்டுக்கு ஒன்று என்று சொல்லி தொடர் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் Australia இந்தியாவுக்கு எதிராக இது விதமான டுவெண்டி டுவெண்டி தொடரையும் சொந்த மண்ணிலே வெற்றி கொள்ளவில்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. தொடர்ந்து நான்கு தொடர்களை India தான் வென்றிருக்கிறது என்பதும் ஆச்சரியமான ஒரு புள்ளி விவரமாக இருக்கிறது. சூரியகுமார் ஜாதவை பொறுத்தவரையில் அவருடைய தலைமைத்துவத்திலே Australia வை நான்குக்கு ஒன்று, தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக ஒன்றுக்கு ஒன்று, இலங்கைக்கு எதிராக மூன்றுக்கு பூஜ்ஜியம், பங்களாதேஷுக்கு எதிராக மூன்றுக்கு பூஜ்ஜியம், தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக மூன்றுக்கு ஒன்று, இங்கிலாந்துக்கு எதிராக நான்குக்கு ஒன்று ஆசிய கிண்ண தொடர் வெற்றி. இதே போன்று Australia வுக்கு எதிராக இரண்டுக்கு ஒன்று என்று சொல்லி தொடர்ந்து எட்டு தொடர்களிலே India சூரியகுமார் ஜாதவ் தலைமையிலே வென்றிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. அந்த அளவிற்கு மிகச் சிறப்பாக இப்போதைய நிலையில் India சூரியகுமார் ஜாதவ் தலைமையிலே விளையாடி கொண்டிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இதனால் சூரியகுமார் ஜாதவ் அவுட் ஆஃப் ஃபார்மிலே இருக்கிறார். அவரால் மிகச் சிறப்பாக விளையாட முடியாது இருக்கிறது. இந்த ஆண்டிலே சராசரி பதினைந்தாகத்தான் இருக்கிறது. இப்படியான பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தாலும் கூட இவருடைய செயற்பாடுகள் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கின்றன. அணியினுடைய தலைவராக அணிக்கு வெற்றிகளை தேடி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இது மாத்திரமல்லாமல் இன்று அபிஷேக் சர்மா ஒரு உலக சாதனை படைத்திருக்கிறார். ஐநூற்றி இருபத்தி எட்டு பந்துகளிலே இவர் ஆயிரம் ஓட்டங்களை கடந்திருக்கிறார். மிக குறைந்த பந்துகளிலே ஆயிரம் ஓட்டங்களை பெற்றவர் என்கின்ற சாதனை சூரியகுமார் ஜாதவிடம் இருந்தது ஐநூற்று எழுபத்தி மூன்று பந்துகளிலே. இன்று இவருக்கு இருபத்தி ஒன்பதாவது இன்னிங்ஸ். ஆனால் உலக சாதனை என்று சொல்லி பார்த்தால் குறைந்த இன்னிங்ஸ்கள் என்றால் இருபத்தி நான்கு இன்னிங்ஸ்களிலே டேவிட் மாலான் ஆயிரம் ஓட்டங்களை கடந்திருந்தார். பந்துகள் வரிசையில் குறைந்த பந்துகள் என்றால் ஐநூற்றி இருபத்தி எட்டு பந்துகள் அபிஷேக் சர்மா. விராட் கோலியை பொறுத்தவரையில் இவர் இருபத்தி ஏழு இன்னிங்ஸ்களிலும் பாபர் அசாம் இருபத்தி ஆறு இன்னிங்ஸ்களிலும் ஆயிரம் ஓட்டங்களை கடந்தவர்கள் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. தொடர் நாயகன் விருதும் அபிஷேக் சர்மாவிற்கு கிடைத்திருக்கிறது. நாற்பத்தி ஒன்று என்கின்ற சராசரியின் அடிப்படையில் அபிஷேக் சர்மா துடுப்படுத்த ஆடி இருக்கிறார். மொத்தம் நூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து தொடர் நாயகன் விருதை வென்றிருக்கிறார். ஆஸ்திரேலிய தொடரிலே தொடர் நாயகன், ஆசிய கிண்ண தொடரிலே தொடர் நாயகன், இங்கிலாந்துடனான தொடரிலே தொடர் நாயகன், மூன்று தொடர் நாயகன் விருதுகளை அடுத்தடுத்து வென்றிருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. அபிஷேக் சர்மா இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு தொடர் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் India எதுவிதமான தொடரையும் ஆஸ்திரேலிய மண்ணிலே இழக்கவில்லை. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்று நிறைவுக்கு வந்தது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தொடர் Australia வுக்கு எதிராக மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று India வந்தது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்று நிறைவுக்கு வந்தது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தொடர் இரண்டுக்கு ஒன்று என்று India வென்றது. இப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடரை இரண்டுக்கு ஒன்று என்று சொல்லி India வென்றிருக்கிறது. இறுதியாக Australia வுக்கு எதிராக ஆஸ்திரேலிய மண்ணிலே வைத்து India தொடரை இழந்தது என்றால் இரண்டாயிரத்து எட்டு. அதற்கு பின்னர் ஐந்து தொடர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஐந்து டுவெண்டி டுவெண்டி தொடர்களிலும் India தான் வென்றிருக்கிறது என்று சொன்னால் Australia வுக்கு எதிராக எவ்வாறு India டொமினேட் செய்திருக்கிறது தொடர் என்பது உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இது மாத்திரமல்லாமல் Australia வுக்கு எதிராக டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே இருபத்தி இரண்டு வெற்றிகளை India பெற்றிருக்கிறது. வெறுமனே பன்னிரண்டு வெற்றிகள் தான் Australia வால் பெறப்பட்டிருக்கிறது டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் இந்தியாவுக்கு எதிராக என்பதும் இங்கே சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மகத்தான ஒரு தொடராக அடுத்த ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண ஆட்டங்கள் நெருங்கி வருகின்ற நிலையில் இந்தியாவிற்கு ஒரு மகத்தான ஒரு தொடராக இந்த தொடர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. Australia வினுடைய ஏ, பி, சி, டி இப்படி பல வகையான அணி என்று அதனை நாங்கள் வர்ணித்துக் கொண்டிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இது ஒரு ஆஸ்திரேலிய தேசிய அணி, விளையாடி இருப்பதும் இந்திய தேசிய அணி. இரண்டு தேசிய அணிகளுக்கு இடையிலான தொடரிலே India தொடரை வென்றிருக்கிறது என்பதுதான் இறுதி கதையாக அல்லது இறுதி கருத்தாக இருக்கும் என்று சொல்லி சொல்லலாம். India இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அடுத்த ஆண்டு இடம்பெறப் போகின்ற உலகக்கிண்ண தொடருக்கு முன்னர் அடைக்க வேண்டிய ஓட்டைகள் ஏராளம் இருக்கின்றன. அது கம்பீரனுடைய பரீட்சார்த்தமான நடவடிக்கைகள் காரணமாக எழுந்திருக்கின்ற ஓட்டைகள். ஆகவே அவற்றை சரியாக திட்டமிட்டு சீர் செய்தால் இன்னும் ஒரு ஐசிசி ட்ரோபியை India வெல்வதற்குரிய வாய்ப்புகள் உருவாகும் என்று சொல்லி நம்பலாம். நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். பாகிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான தொடர் தொடர்பில் இன்னும் ஒரு காணொலியில் பேசுவோம்.